300 US dollar Nike.
Hurts a lot. I'll hold as much as I can.
தனது சப்பாத்தை கழற்றி காட்டிய எம்பி அர்ச்சுனா சுவிஸில் அறை எடுத்து தங்கி அட்டகாசம். தன் ஆதரவு மற்றும் எதிராளிகளுக்கு விடுத்த அவசர செய்தி. மக்கள் சந்திப்புக்கு தயாராகுவதாகவும் தகவல். மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கிலிட வேண்டும். மஹிந்தவை சுகம் விசாரிக்க சென்று வந்து விமல் வீரவன்ச கூறிய கருத்தால் தென்னிலங்கையில் பரபரப்பு. வீட்டில் அவமானப்படுத்தப்பட்டார் பிமல். பாடசாலையில் இ சிகரெட் பயன்படுத்திய அமைச்சரின் மகன். சபையில் சாமர எம்பி வெளியிட்ட அதிரடி தகவல். தமிழர் பகுதி மாணவர்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. கடும் கோபத்தில் பெற்றோர்கள். அரச தனியார் பேருந்துகளின் மனிதாபிமானமற்ற கேவலச் செயல். யாழில் இப்படியும் செய்வார்களா? இறந்தவர்களை மீட்டெடுத்து மீண்டும் புதைக்கும் நயவஞ்சகர்கள். அரங்கேற்றியது யார்? அணையா விளக்கு தூபியின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். பெருந்தொகையான கட்டணத்தை செலுத்தாமல் அனுர அரசை ஏமாற்றிய மஹிந்த குடும்பம். விஜயராம வீட்டில் நடந்த யாருக்கும் தெரியாத சம்பவங்கள். பூசா சிறைச்சாலையில் அதிரடி சோதனை. 29 கையடக்க தொலைபேசிகள் மீட்பு. புதிய வாகனங்களை வாங்க தயங்கும் இலங்கையர்கள். வெளியானது அதிர்ச்சி காரணம். குறைவடைகிறதா விலைகள்? மதஸ்தலம் ஒன்றில் அமைந்திருந்த சுகாதார சீர்கேடான உணவகத்தின் மீது நடவடிக்கை. அதிரடி காட்டிய அதிகாரிகள். ஐநா அமர்வில் கலந்து கொள்வதற்காக சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எம்பி தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. அர்ச்சுனா வெளிநாட்டில் அசைலம் எனப்படும் புகலிடம் கோரியதாக குறிப்பிட்டு தன் சார்பில் சில எதிர்ப்பாளர்கள் பொய்யான கருத்துக்களை பரப்பி வருவதாக தன்னுடைய காணொலியில் குறிப்பிட்டார். மேலும் சுவிஸ் நாட்டின் வாழ்க்கை முறைகளையும் குறித்த நாட்டின் சில காட்சிகளையும் தன்னுடைய சமூக ஊடகங்கள் மூலம் பகிர்ந்து வருகிறார். மேலும் ஒரு சிலர் தான் பணம் சேர்க்க வந்திருப்பதாக அற்ப கருத்துக்களை வெளியிட்டு வருவதாகவும் தனக்கு அதற்கு அவசியமில்லை என்றும் தனது பக்க நியாயத்தை முன்வைத்துள்ளார். இன்று வரை நான் ஐரோப்பாவுக்கு வந்து யாரையும் சந்திக்காமல் யாருடைய தொலைபேசியையும் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தது கூறிய காரணம் ஒன்றே ஒன்றுதான். நான் சந்திக்க வந்தால் காசு வேண்டி சொத்து சேர்க்கிறேன் என்று ஒரு சிலர் கூறுவார்கள். எனக்கு எதுக்கு இப்போது காசு? வீடு கட்டப் போகிறேனா, கார் வாங்கி கொண்டு போகப் போகிறேனா? அரசியலுக்கு தேவை என்றால் மாகாண சபை தேர்தல் வரும்போது நானாகவே கேட்கிறேன். பயணங்களுக்கு தேவையான காசு ஓரிருவர் ஏற்கனவே தந்துள்ளனர். ஆப்பிள் போன் வேண்டவும் வீட்டுக்கு சொத்து சேர்க்கவும் நான் ஐரோப்பாவுக்கு வரவில்லை. உறவுகளை பார்க்கலாம் என்ற ஆசையிலேயே வந்தேன். ஆனால் உறவுகள் என்று சொல்லிக்கொள்ளும் பலர் மாரடி தழுவதால் உண்மையான உறவுகளையும் பார்க்க மனம் பெறவில்லை. வந்த வேலை முடிந்து இப்படியே போய்விடுகிறேன். பொதுமக்கள் சந்திப்பாக இருந்தால் நானே அறிவிக்கின்றேன். முதலாவதாக ஒரு பொது மண்டபத்தில் பிரான்சில் பொதுமக்களை சந்திக்க இருக்கிறேன் என்றும் தனது கருத்துக்களை அவர் பகிர்ந்துள்ளார்.
முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறுவது போன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்பொழுது அவர் தெரிவிக்கையில், முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மஹிந்தவை தூக்கிலிட வேண்டும் என்று அண்மையில் கருத்து வெளியிட்டார். சரத் பொன்சேகா போன்ற ஒரு மோசமான நபரை ஓய்வு பெற்றுக் கொள்வதற்கு 10 நாட்களுக்கு முன்னர் இராணுவ தளபதியாக நியமித்தமைக்காக மஹிந்தவை தூக்கிலிட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான மோசமான ஒரு நபருடன் இணைந்து யுத்தத்தை வழிநடத்தியமை தொடர்பில் மஹிந்தவுக்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டியது அவசியம் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கூறியுள்ளார். பதுளை பாடசாலை ஒன்றில் அமைச்சரவை அமைச்சரின் மகன் இ-சிகரெட்டை 4 மாணவர்களுடன் சேர்ந்து பயன்படுத்தியுள்ளதாக பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முதலில் உங்களுடைய பிள்ளைகளை திருத்துங்கள், அதன்பின் நாட்டு பிள்ளைகளை திருத்த பாருங்கள் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். தொலைதூரத்திலிருந்து கல்விக்காக கிளிநொச்சிக்கு வருகின்ற மாணவர்களுக்கு சீசன் டிக்கெட் வழங்கப்பட்ட போதிலும் அரசு பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்வதில்லை. மாலை 5:30 மணிக்கு தனியார் கல்வி நிலையங்கள் வகுப்புகள் முடிவடைந்தாலும் அரச பேருந்துகளில் மாணவர்களை ஏற்றுவதில்லை என்று மாணவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். அயல் மாவட்டங்களிலிருந்து கிளிநொச்சியில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களுக்கு மேலதிக கல்விக்காக வருகின்ற போதும் திரும்பிச் செல்கின்ற போது சீசன் டிக்கெட் வழங்கப்பட்ட போதிலும் அரச பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்வதில்லை. குறிப்பாக மாங்குளம் பகுதியிலிருந்து வருகின்ற மாணவர்கள் தங்களின் கல்வியை சரியான முறையில் தொடர முடியாமல் கவலை அடைகின்றனர். செம்மணியில் சேதப்படுத்தப்பட்ட அணையா விளக்கு தூபியின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. செம்மணியில் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி விசமிகளால் அடித்து நொறுக்கி சேதப்படுத்தப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்துக்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாண செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் விளைவாக அணையா விளக்கு தூபி அமைக்கப்பட்டது. குறிப்பாக இது சேதப்படுத்தப்பட்ட நிலையில் அணையா விளக்கு தூபியை மீண்டும் புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசித்து வந்த கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோக இணைப்புகளை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் மற்றும் நீர்க்கட்டண நிலுவைத் தொகை காரணமாக நேற்று முன்தினம் அவற்றை துண்டிக்க அதிகாரிகள் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அதிகாரிகள் நீர் இணைப்பை துண்டிக்க அங்கு சென்றிருந்தனர். மேலும் 1 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை காரணமாக மின்சார வாரியமும் மின்சாரம் துண்டிக்க அங்கு சென்றிருந்தது. பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டும் அங்கு இருந்ததால் துண்டிக்காமல் அதிகாரிகள் திரும்பி வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரித்த போது அந்த வீட்டுக்கு 6 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை இருப்பதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் சந்தன பண்டார தெரிவித்தார்.
அத்தகைய நிலுவைத் தொகை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கான வழக்கமான நடைமுறைக்கமைய விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டுக்கு நீர் விநியோகத்தை துண்டிக்க தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை ஊழியர்கள் நேற்று முன்தினம் சென்றுள்ளனர். வீட்டில் நிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரிகள் நீர் கட்டண பற்றாக்குறை குறித்து பொறுப்பான நபர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் நீர் விநியோகத்தை துண்டிக்கவில்லை. விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடு இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படவில்லை. அரசாங்க சொத்து ஆய்வாளர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான பொருட்களை வரிசைப்படுத்தி அகற்றிய பின்னர் வீடு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படும் என மஹிந்த தரப்பு தெரிவிக்கின்றது. சிறைச்சாலை புலனாய்வு மற்றும் தந்திரோபாய பிரிவு மற்றும் போலீஸ் சிறப்பு பணிக்குழு இன்று நடத்திய கூட்டுச் சோதனையின் பொழுது பூசா சிறைச்சாலையின் ஏ, சி மற்றும் டி ஆகிய பிரிவுகளில் உயர் பாதுகாப்பு குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வார்டுகளில் 29 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள தெமட்டகொட சமிந்த தடுத்து வைக்கப்பட்டுள்ள அறையில் ஒரு கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரான பெலே சுதா மற்றும் மிதிகம ருவான் ஆகியோரின் அறைகளிலும் கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். புதிய வாகனங்களை வாங்குவதில் மக்களின் ஆர்வம் குறைந்துள்ளதால் வாகன இறக்குமதி நிறுவனங்கள் வாங்குபவர்களை ஈர்க்க விளம்பர பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளன. கடந்த பல மாதங்களாக இறக்குமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பை தொடர்ந்து புதிய வாகனங்களின் கொள்முதல் தேவை குறைந்துள்ளதால் வாகன இறக்குமதியாளர்கள் அந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் நாட்டின் தேவையை பூர்த்தி செய்ய போதுமான புதிய வாகனங்கள் உள்ள நிலையில் மக்கள் வாகனங்களை வாங்க ஆர்வம் காட்டவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மனோஜ் தெரிவித்தார். சமீபத்திய மாதங்களில் இறக்குமதி அளவு கணிசமாக உயர்ந்திருந்தாலும் ஆரம்ப தேவை பெரும்பாலும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதால் சந்தை நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்க அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதில் இருந்து இலங்கை வாகன இறக்குமதிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் செலவிடப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்துறையின் கூற்றுப்படி டிசம்பர் 2024 முதல் ஜூன் 2025 வரை கிட்டத்தட்ட 50,000 மோட்டார் வாகனங்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன. இதில் 14,047 மோட்டார் கார்கள் அடங்கும் என தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாக்க 2020 முதல் 2024ஆம் ஆண்டின் பிற்பகுதி வரையான வாகன இறக்குமதிகள் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டு 2025ஆம் ஆண்டு தளர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாமல் பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வரும் உணவகங்கள், வெதுப்பகங்கள் மீது தொடர்ச்சியாக மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை மற்றும் மன்னார் நகரசபை சுகாதார குழுவினர் இணைந்து பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மன்னார் மூர் வீதியில் மதஸ்தலம் ஒன்றுக்குள் இயங்கி வந்த உணவகம் ஒன்று மன்னார் நகரசபை சுகாதார உத்தியோகத்தரால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் பொழுது பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வந்தமை கண்டறியப்பட்டுள்ளது.
குறிப்பாக உரிய சுகாதார நடைமுறைகள் பின்பற்றப்படாமை, தலையுறை கையுறை அணியாமை, அதிகளவான இலையான்கள் கழிவுநீர் உரிய முறையில் அகற்றப்படாமை, அசுத்தமான முறையில் உணவுகள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருக்கின்றமை, அசுத்தமான முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை போன்ற பல்வேறு குறைபாடுகள் அவதானிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை பகுதிகள் இயங்கி வரும் உணவகங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தொடர்ச்சியாக சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாமல் இயங்கி வரும் உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
300 US dollar Nike.
Hurts a lot. I'll hold as much as I can.
தனது சப்பாத்தை கழற்றி காட்டிய எம்பி அர்ச்சுனா சுவிஸில் அறை எடுத்து தங்கி அட்டகாசம். தன் ஆதரவு மற்றும் எதிராளிகளுக்கு விடுத்த அவசர செய்தி. மக்கள் சந்திப்புக்கு தயாராகுவதாகவும் தகவல். மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கிலிட வேண்டும். மஹிந்தவை சுகம் விசாரிக்க சென்று வந்து விமல் வீரவன்ச கூறிய கருத்தால் தென்னிலங்கையில் பரபரப்பு. வீட்டில் அவமானப்படுத்தப்பட்டார் பிமல். பாடசாலையில் இ சிகரெட் பயன்படுத்திய அமைச்சரின் மகன். சபையில் சாமர எம்பி வெளியிட்ட அதிரடி தகவல். தமிழர் பகுதி மாணவர்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. கடும் கோபத்தில் பெற்றோர்கள். அரச தனியார் பேருந்துகளின் மனிதாபிமானமற்ற கேவலச் செயல். யாழில் இப்படியும் செய்வார்களா? இறந்தவர்களை மீட்டெடுத்து மீண்டும் புதைக்கும் நயவஞ்சகர்கள். அரங்கேற்றியது யார்? அணியா விளக்கு தூபியின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். பெருந்தொகையான கட்டணத்தை செலுத்தாமல் அனுர அரசை ஏமாற்றிய மஹிந்த குடும்பம். விஜயராம வீட்டில் நடந்த யாருக்கும் தெரியாத சம்பவங்கள். பூசா சிறைச்சாலையில் அதிரடி சோதனை. 29 கையடக்க தொலைபேசிகள் மீட்பு. புதிய வாகனங்களை வாங்க தயங்கும் இலங்கையர்கள். வெளியானது அதிர்ச்சி காரணம். குறைவடைகிறதா விலைகள்? மதஸ்தலம் ஒன்றில் அமைந்திருந்த சுகாதார சீர்கேடான உணவகத்தின் மீது நடவடிக்கை. அதிரடி காட்டிய அதிகாரிகள்.